தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் கொடி மற்றும் கட்சி பாடல் அறிமுகம் செய்யப்பட்ட நிலையில் அந்த கட்சியின் முதல் மாநாடு வருகின்ற செப்டம்பர் மாதம் கடைசி வாரத்தில் நடக்கவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்காக தமிழக அரசிடம் கோரிக்கை கடிதமும் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல அரசு தரப்பிலிருந்து இருபத்தி ஒரு கேள்விகள் கொண்ட ஒரு பட்டியலும் தமிழக வெற்றிக் கழக கட்சிக்கு அனுப்பப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டியில் இந்த கட்சி மாநாடு நடக்கும் நிலையில் இதில் யார் யாரெல்லாம் பங்கேற்கப் போகிறார்கள் என்கின்ற யூகங்கள் இப்போதே தொடங்கிவிட்டது. அண்மை காலமாக விஜயின் கட்சி தன்னோடு இணைந்தால் தனக்கு மகிழ்ச்சி என்று பேசி வரும் சீமான் உட்பட CONGRESS தலைவர் ராகுல் காந்தி வரை பலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்க உள்ளதாக அவ்வப்போது இணையதளத்தில் நெட்டிசன்கள் புரளிகளை கிளப்பிவிட்டு வருகிறார்கள். இருப்பினும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் எதுவுமே அந்த கட்சியின் சார்பாக வெளியிடவில்லை. ஆனால் குறிப்பாக ராகுல் காந்தி வரப்போகிறார் என்று ஒரு தகவல் வெளியாகி உள்ளது. இந்நிலையில் விஜயும் ராகுல் காந்தியும் நண்பர்கள் என தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.